வெற்றியுள்ள திருமணத்திற்கான திறவுகோல் அறிந்து கொள்ள நடத்தி செல்லும் ஒரு இணைப்பு. நேற்று என்னுடைய செய்தியில் நான் குறிப்பிட்ட காரியம் என்னவென்றால், தேவனுடைய திட்டத்தின்படி திருமணம் என்பது இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே நமக்காக செய்த தியாகத்தின் அடிப்படையில் உண்டான ஒரு உடன்படிக்கை. நமது சார்பாக உண்டான இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே திருமணத்தில் இணையும் இரு தரப்பினரும் தன் ஜீவனை விட்டு கொடுத்து ஒரு புதிய வாழ்விற்குள் பிரவேசிக்கின்றனர். கணவன் சிலுவையை திரும்பி பார்த்து, அந்த மரணம் என்னுடைய மரணம், இந்த உடன்படிக்கைக்குள் நான் பிரவேசித்த போது நான் மரித்தேன், இப்போது நான் எனக்காக அல்ல உனக்காக வாழ்கிறேன், என் வாழ்க்கை உன்னில் இருக்கிறது என்று கூறுகிறார். மனைவியும் சிலுவையை பார்த்து அதே போல், அந்த மரணம் என்னுடைய மரணம், இந்த உடன்படிக்கைக்குள் நான் உங்களுடன் பிரவேசித்த போது நான் மரித்தேன், இப்பொழுது நான் எனக்காக அல்ல உங்களுக்காக வாழ்கின்றேன், என் வாழ்க்கை உங்களில் இருக்கிறது என்று கூறுகிறாள். ஒரு திருமணம் வெற்றி பெறுவதற்கு இது ஒன்றே அடிப்படையாக இருக்கிறது. அது ஒரு உடன்படிக்கை என்றும், உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்க ஒருவர் தன் ஜீவனை விட்டு கொடுத்து அதை மற்றவருக்குள் புதிய ஜீவனாக கண்டடைவதே வழி என்கிற புரிந்து கொள்தலாகும். நான் நேற்று சொன்னது போல இது தற்காலத்து சிந்தைக்கு மாறானது. தற்காலத்து மக்களின் மனநிலை எனக்கு என்ன கிடைக்கும், இதில் எனக்கு என்ன இருக்கிறது என்பதாகும். ஆனால் தன் திருமணத்தை வெற்றியடைய செய்ய விரும்பும் எந்த ஆணிற்கும் பெண்ணிற்கும் சிந்தையில் ஒரு தீவிர மாற்றம் தேவை. இன்று நான் திருமணத்தின் நிறைவான நோக்கத்தை குறித்து பேசப் போகிறேன். திருமணத்தின் மூலம் மட்டுமே சாத்தியமானதும் வேறு எந்த விதத்திலும் அடைய முடியாததுமானது என்ன? நீங்கள் திருமணமானவராக இருந்தால் நான் பேசும்போது அதை நான் அடைந்து கொண்டிருக்கிறேனா அல்லது உண்மையான நோக்கத்தை தவற விட்டிருக்கின்றேனா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். பரிசேயருடன் இயேசு கிறிஸ்து திருமணத்தை குறித்து உரையாடின ஒரு பகுதியை வாசித்து ஆரம்பம் செய்யலாம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 3-6 வசனம் வரைக்கும் இது கொடுக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள். சில ரபிக்கள் இப்படித்தான் அக்காலத்தில் போதித்து வந்தனர். வேறு வார்த்தைகளில் சொன்னால், தேவன் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை அவர்கள் செய்து வந்துள்ளார்கள். திருமணம் என்ற உடன்படிக்கைக்கு அவர்கள் தங்கள் சுயமான நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பிரதியுத்தரமாக சொன்னது இதுதான்: ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். பரிசேயருக்கு இயேசு கிறிஸ்து அளித்த பதிலில் இரண்டு முக்கிய குறிப்புகளை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது, திருமணத்தை குறித்து பேசும் பொழுது சிருஷ்டிப்பின் போது இருந்த தேவனுடைய நோக்கத்திற்கு அவர் திரும்பினார். சிருஷ்டிப்பிற்கு பின் சரித்திரத்தில் ஏற்பட்ட மாற்றங்களின் தளத்திற்கு திருமணத்தை தாழ்த்த அவர் மறுத்தார். அவர் தன் தகப்பனுக்கு உண்மையுள்ளவராக இருந்தார். எல்லா நல்ல யூதர்களும் அறிந்தது போலவே இயேசு கிறிஸ்துவின் சிருஷ்டிப்பின் சம்பவத்தில் தேவன் ஆதாமுக்கு ஒரு ஏற்ற துணையை உண்டாக்கினதை வேதத்திலிருந்து அறிந்திருந்தார். ஆகவே தேவனுடைய ஆதி திட்டம் மட்டுமே தேவனுடைய பார்வையில் ஏற்புடையது என்று இயேசு கிறிஸ்து அதை அடிப்படையாக ஏற்றுக்கொண்டார். ஆகவே விசுவாசிகளின் திருமணத்தை குறித்து பேசும் பொழுது இயேசு கிறிஸ்து செய்ததையே நாமும் செய்ய வேண்டும். தேவனுடைய ஆதி திட்டத்திற்கு திரும்பி அது என்ன என்று காண வேண்டும். அந்த நோக்கம் என்ன என்பதை இரண்டாவதாக நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இருவர் ஒருவர் ஆவர் என்பதே அது. வேறு வார்த்தைகள் அதை ஒரே பதமாக கூற வேண்டுமானால் அது இணைப்பு அல்லது இணைந்திருப்பது என்பதாகும். இந்த இணைப்பு தேவனை போன்றது. இணைந்திருப்பதின் நிறைவான உண்மையான மிக சிறந்த முன்னுதாரணம் தெய்வத்துவத்தில் மட்டுமே காணப்படுகிறது. பிதாவும் குமாரனும் ஒன்றாக இருக்கின்றனர். பரிசுத்த ஆவியின் மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டவர்கள் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்தின் மூலம் இதே போன்ற தெய்வீக ஒருமையையே அடைய வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். உண்மையான இணைப்பு, உண்மையான ஒருமை. ஆனால் அதை அடைவதற்கு தேவனே வழியை ஏற்படுத்தியுள்ளார். திருமணத்தில் தேவன் விரும்பும் இந்த ஒருமையை அடைவதற்கு ஒரே வழிதான் உண்டு, அது தேவனுடைய வழி. நான் ஏற்கனவே சொன்னவைகளிலிருந்து அடுத்த சத்தியம் உடனடி விளைவாக பின்தொடரும். திருமணத்தின் இறுதி நோக்கம் ஒருமை. இந்த ஒருமை தானாக அறிந்து கொள்ள செய்கிறது. நம்முடைய காலத்தின் கலாச்சாரத்தில் உள்ள மக்களுக்கு இந்த கருத்தை புரிந்து கொள்வது சற்று கடினம். ஏனென்றால் அவர்கள் அறிந்து கொள்வதை குறித்து அறிவு சார்ந்த கருத்தை மட்டுமே கொண்டுள்ளனர். ஆனால் வேதத்தின் மூல பாஷைகளில் அறிந்து கொள்ளுதலுக்கு வேறு சில உண்மைகளை மட்டுமே அறிந்து கொள்ளும் அர்த்தம் கொடுக்கப்படாமல் அது ஆழமான அர்த்தம் கொண்டுள்ளது. மனிதனுடைய வீழ்ச்சி மற்றும் அதன் விளைவுகள் நேர்ந்த பின் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தில் இப்படியாக துவங்கப்பட்டுள்ளது: ஆதாம் தன் மனைவியாக ஏவாளை அறிந்தான். சில தற்காலத்து மொழிபெயர்ப்புகள் ஆதாம் தன் மனைவியுடன் உறவு கொண்டான் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்றன.
நடக்கும் காரியத்தை இது விவரிப்பதாக இருந்தாலும் அறிந்தான் என்ற வார்த்தையே தேவன் விரும்பும் காரியத்தை விவரிக்கின்றது. சந்தேகமில்லாமல் இந்த வார்த்தைகள் ஒரு கணவன் மனைவி இடையே உள்ள பாலியல் உறவை குறிக்கின்றது. ஆனால் இதை வெறும் பாலியல் உறவோடு நிறுத்திவிட்டால் தேவனுடைய நோக்கத்தை நாம் முற்றிலும் தவறவிடுவோம். அதனால் நம்முடைய தமிழ் மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டுள்ள ஆதாம் தன் மனைவியாக ஏவாளை அறிந்தான் என்ற வார்த்தையே நான் பயன்படுத்துவேன். இது வெறும் உடலுறவு மட்டுமல்ல. பழைய ஏற்பாட்டின் மொழியில் இரண்டு தெளிவான சொற்சொடர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்றில் ஒரு மனிதன் ஒரு மனுஷியை அறிந்தான் என்று கூறுகிறது. மற்றொன்றில் ஒரு மனிதன் ஒரு மனுஷியுடன் சயனித்தான் அல்லது படுத்துக்கொண்டான் என்று கூறுகிறது. இந்த சொற்சொடர்களை பயன்படுத்தும் விதத்தை குறித்து வேதம் மிகுந்த வேற்றுமையை காண்பிக்கிறது. நாளை என்னுடைய செய்தியில் இந்த வேற்றுமையால் உண்டாகும் விளைவுகளை நான் விவரிக்கப் போகிறேன். இன்று நான் வலியுறுத்த விரும்புவதோ ஒன்று மட்டும்தான். தேவன் திருமணத்திற்கு கொண்டுள்ள இறுதியான நோக்கம் என்னவென்றால், ஒருமைப்படுவதன் மூலம் ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் உண்மையாக அறிந்து கொள்ள வேண்டும். இதில் என்ன அடங்கியிருக்கிறது? நான் எவ்வளவு அதிகமாக இதை தியானிக்கிறேனோ அவ்வளவு ஆழமாகவும் ஆச்சரியமாகவும் இது எனக்கு தோன்றுகிறது. மார்க்கு சுவிசேஷத்தில் 8ஆம் அதிகாரத்திலே 36 மற்றும் 37 வசனங்களில் இயேசு கிறிஸ்து மனித ஆத்துமாவின் மதிப்பை குறித்து பேசுகிறார். ஒரு மனிதனுடைய ஆத்துமா முழு பிரபஞ்சத்தை விட விலையேற பெற்றுள்ளது என்று அவர் கூறுகிறார். நான் அதை நம்புகிறேன். ஒரு தனிப்பட்ட மனித ஆத்மாவின் விலை மதிப்பை அளவிடவே முடியாது. ஆகவே திருமணத்தில் என்ன நடக்கின்றது? தேவனால் திட்டமிட்ட திருமணம் இரண்டு மனித ஆத்துமாக்கள் ஒருவரை ஒருவர் அறிய வழியை திறக்கிறது. சரீர பிரகாரமாக, மன ரீதியிலே, உணர்ச்சி பூர்வமாக, கலாச்சார ரீதியிலே தங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் ஒருவரை ஒருவர் அடையாளங்களை அறிந்து கொள்ள செய்கிறது. இது இரண்டு நபர்களின் இணைப்பு, வெறும் இரண்டு சரீரங்கள் அல்லது இரண்டு மனதுகள் அல்ல. சில மக்கள் எல்லா முக்கியத்துவத்தையும் பாலியல் உறவு மீதுதான் வைப்பார்கள். சிலர் அதை அறிவு சார்ந்ததாக மாற்றிவிடுவார்கள். ஆனால் தேவனுடைய நோக்கத்தை பொறுத்த மட்டில் இது ஒரு நபர் மற்றவரை பூரணமாக அறிந்து கொள்வதாகும். 30 ஆண்டுகள் நீடித்த ஒரு மிகவும் சந்தோஷமான திருமண வாழ்க்கையின் பின்னணியிலிருந்து நான் பேசுகிறேன். என்னுடைய தனிப்பட்ட தீர்மானத்தில் இப்படிப்பட்ட விதத்தில் இன்னொரு நபரை அறிந்து கொள்ள அளிக்கப்படும் வாய்ப்பை விட சிறந்தது வேறு எதுவும் இருக்க முடியாது. திருமணத்திற்கு தேவன் செய்துள்ள ஏற்பாட்டில் இரண்டாவது குறிப்பு என்னவென்றால், அந்த திருமணத்திற்குள் நுழைய உடன்படிக்கை மற்றும் அர்ப்பணிப்பை தேவன் நுழைவாயிலாக வைத்துள்ளார். இப்படி செய்வதன் மூலம் இதில் இணைப்பும் இரண்டு நபர்களும் ஒருவரால் ஒருவர் சுயநலத்திற்காக பயன்படுவதையும் துரோகம் செய்வதையும் தவிர்க்கும் பாதுகாப்பை தேவன் ஏற்படுத்தியுள்ளார். உடன்படிக்கையின் அர்ப்பணிப்பின்றி ஒரு ஆணை தன்னுடன் உடலுறவு கொள்ள அனுமதிக்கும் ஒரு பெண் தன் முழு தனித்தன்மையையும் வேசித்தனத்திற்கு உட்படுத்துகிறாள்.
நான் வெறும் பாலியல் அறிநெறிகளின் அடிப்படையில் மட்டும் இதை சொல்லவில்லை. உண்மையை சொன்னால் தனக்கு இருக்கும் மிக விலையேற பெற்ற ஒன்றை, அதாவது தன்னுடைய தனித்தன்மையை அவள் கெடுத்து போடுகிறாள். தேவன் விரும்பும் கிரயத்தை செலுத்த ஆயத்தமில்லாத ஒருவரிடம் தன் முழு ஆளுமையையும் அவள் வெளிப்படுத்தி விடுகிறாள். ஆணிற்கும் இதேதான். ஒரு பெண்ணுடன் உறவு கொண்டு எந்த அர்ப்பணிப்பும் உடன்படிக்கையும் இல்லாவிடில் அவனும் அதையே செய்கிறான். அர்ப்பணிப்பினால் பாதுகாக்கப்பட்ட இந்த ஆழமான, தொடர்ச்சியான, நெருக்கமான தனிப்பட்ட உறவே திருமணத்தின் நோக்கமாக இருக்கிறது. திருமண வாழ்வில் இந்த உறவு தொடர்ந்து ஆழமாகவும் நாளுக்கு நாள் மேன்மை அடைகிறதாகவும் இருக்க வேண்டும். என் முதல் திருமணத்தை திரும்பி பார்க்கும் பொழுது லிடியாவும் நானும் ஒருவரை ஒருவர் நாளுக்கு நாள் இன்னும் ஆழமாகவும் நெருக்கமாகவும் அறிந்து கொள்வதில் வளர்ச்சி அடைந்துள்ளோம் என்றே கூறுவேன். எத்தனை நாட்கள் நீடித்ததோ அத்தனை நாட்களும் இன்னும் மேன்மையாகவும் நிறைவாகவுமே மாறினது. எப்போதுமே அதில் வீழ்ச்சி அடைந்ததில்லை. சில நேரங்களில் ஒரு வார்த்தையும் பேசாமல் ஒரு மணி நேரம் வரை காரில் அமைதியாக பயணம் செய்வோம். திடீரென்று இருவரும் ஒரே நொடியில் ஒரே காரியத்தை பேச துவங்குவோம். எங்கள் உறவு வாய்மொழி தொடர்பையோ பாலியல் உறவையோ சார்ந்திருந்ததே இல்லை. மாறாக அது ஒருவரை ஒருவர் பூரணமாக அறிந்து கொள்ளும் ஒரு உறவாகவே இருந்தது. ஆமேன்.